வணக்கம், நான் காயத்ரி. IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விரத நாட்களில் திதியில் ஒன்று தான் இந்த தை அமாவாசை. தை மாதத்தில் தேவர்களின் இரவு காலமான அந்த தட்சிணாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் தொடங்குது அப்படிங்கிறது. முன்னோர்கள் இந்த மாதம் மீண்டும் பித்ரு உலகம் செல்வார்கள் அப்படிங்கிறதுனால தை அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த தை அமாவாசை நாளில் நம்ம வீட்டில் பீரோவுக்கு அடியில் இந்த ஒரு 2 பொருளை வைப்பதன் மூலம் பணம் செல்வம் அதிகப்படியாக சேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தை அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்குரிய உன்னதமான நாள் அப்படிங்கிறது தான் உண்மை. காலையில் எழுந்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுப்பது, வீட்டில் அவங்களுக்கு பிடித்த உணவை தயார் செய்து வீட்டில் படையல் வைத்து காகத்துக்கு வைத்துவிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து உட்கார்ந்து அந்த உணவை எடுத்துக்கொள்வது. அது மட்டுமல்ல, அன்றைய நாள் முன்னோர்களை மகிழ்விக்க தான தர்மம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வது ரொம்பவே சிறப்பு. முடிந்தவரை வஸ்திர தானம், அன்னதானம் கொடுப்பது கூடுதல் சிறப்பு. இப்படி கொடுத்த பிறகு மாலை நேரத்தில் வீட்டில் குல தெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு தீபம் ஏற்றும் பிறகு 6 மணிக்கு மேலே நம்ம வீட்டு பீரோவுக்கு அடியில் இந்த ஒரு 2 பொருளை வைப்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் பீரோ அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு இடம். பணப்புழக்கம், பணத்தட்டுப்பாடு இல்லாமல் குடும்பத்தில் புழங்க வேண்டும் அப்படின்னா இந்த பீரோவை எந்த அளவுக்கு நம்ம பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பீரோவில் தான் நகை, பணம் சேமித்து நம்ம பாதுகாப்பாக வைக்கும் பழக்கம் பல வருட காலமாகவே நம்ம முன்னோர்களும் நம்ம அப்பா அம்மா எல்லாரும் இதை செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. ஆனாலுமே பார்த்தோன்னா சில பேர் அந்த பீரோக்குரிய பராமரிப்பு செய்யாமலே இருப்பாங்க. பீரோவை திறக்கும் பொழுது அதிலிருந்து சத்தம் வரக்கூடாது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி உன்னதம் மிகுந்த அந்த பீரோவுக்கு அடியில் இந்த 2 பொருளை, அதுவும் தை அமாவாசையான மாலை 6 மணிக்கு மேலே இந்த ஒரு 2 பொருளை வைப்பதன் மூலம் பணப்புழக்கம் அப்படிங்கிறது தாராளமாக நமக்கு வரும் அப்படிங்கிறதும், பணம் தட்டுப்பாடே இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும், அதிகப்படியாக சேரும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்படி என்ன பொருளை வைக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். பீரோவுக்கு அடியில் வைக்கக்கூடிய 2 முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
குடும்பத்தில் அடிக்கடி வீண் விரய செலவு ஏற்படாமல் தடுக்கிறதுக்காகவும் கண் திருஷ்டியை போக்குறதுக்காகவும் தட்டுப்பாடு இல்லாமல் பண வரவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னாலும் பீரோவுக்கு அடியில் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் முழுவதும் நிரம்ப நிரம்ப கல் உப்பு எடுத்துக்கலாம். அந்த கல் உப்புக்கு மேலே கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அந்த பச்சை கற்பூரத்தையும் வைத்து அந்த கல் உப்பு அடங்கிய பவுலை பீரோவுக்கு அடியில் யாருமே பார்க்காத வண்ணம், அதாவது வெளியில் இருக்கிறவங்க வீட்டுக்கு வந்தால் அவங்க கண்ணுக்கு அது தெரியாத வண்ணம் பீரோவுக்கு அடியில் அதை மறைச்சி வச்சிடணும். இப்படி கல் உப்போடு பச்சை கற்பூரத்தை சேர்த்து வைக்கும் பொழுது பண வரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கல்லுப்பில் மகாலட்சுமி நித்திய வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல் இந்த பச்சை கற்பூரத்துக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும் ஒரு தன்மை கொண்டது. இந்த 2 பொருளையும் சேர்த்து வைக்கும் பொழுது, அதுவும் பணம் சேகரிக்கும் அந்த பீரோவுக்கு அடியில் வைக்கும் பொழுது பணத்தை ஈர்த்து அந்த பீரோவில் நிலைத்திருக்க செய்ய எல்லாம் வல்ல அந்த இறைவனின் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைப்பது மூணு மட்டுமல்லாமல் செல்வ செழிப்போடு சகல சௌபாக்கியத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பும் அதற்கான வழியையும் அந்த இறைவன் காட்டுவார் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.